ஹலோ நண்பா, welcome to our channel. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது poke thamizhan official YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, two thousand twenty five N T C நந்தம்பாக்கம்ல நடந்த காமிக்கானுக்கு நம்ம போயிருந்தோம். என் கூட molotovboy ப்ரோவுமே வந்திருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் காமிக்கானை விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே என்னென்னலாம் நடந்துச்சு அண்ட் அங்கே என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்றது எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் நண்பா. molotovboy ப்ரோ கூட போனது உண்மையிலே சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ அவரை நேரில் பார்த்ததுலேயே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்றத வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் நாம் பார்க்கலாம். comiccon நடக்கிற சிடிசி நந்தம்பாக்கம்க்கு நம்ம காலையில் ஏழரை மணிக்கெலாம் போயாச்சு. காமிக்கானுக்கு என் கூட molotovboy ப்ரோவுமே வந்திருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் காமிக்கானை விசிட் பண்ணியிருந்தோம். அங்கே போனதும் comiccon எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு பார்த்தா அங்கே ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாகவே இருந்துச்சு. என்னடா இது comiccon பார்க்குறதுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் comiccon வந்து பதினோரு மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது அண்டு எட்டு மணி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. நாம் அங்கே கொஞ்சம் சீக்கிரமாகவே போய் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு தான் நாம் காலைல ஏழரை மணிக்கெல்லாம் போயிட்டோம். போய் பார்த்தா அங்கே கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு பேர்கிட்ட இருந்தாங்க. என்னடா இது இரநூறு முந்நூறு பேர்கிட்ட இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே ரொம்பவே ஷாக்காக தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பரவாயில்ல காலையிலே இவ்வளோ பேர் வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நாங்கள் காலையில் ஏழரை மணிக்கெலாம் போயிட்டு அங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் அங்கே நிறைய பேனர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, பேனர்ஸ் அண்ட் போஸ்டர்ஸ்லாம். அதெல்லாம் என்ன பேனர்னு பார்க்கும்போது அதில் ஒரு குறிப்பிட்ட பேனர் மட்டும் கண்ணில் நல்லா பளிச்சுன்னு பட்டது. அதுதான் நம்ம கிரன்ச்சி ரோலோட banner. Solo Leveling, Doctor Stone and Zenshu மூணு அனிமையுமே ப்ரமோட் பண்ணுற மாதிரி comiccon நடக்கிற, அதாவது சிடிசி நந்தம்பாக்கம் அந்த ட்ரேட் சென்டருக்கு வெளியே பேனர் வச்சுருந்தாங்க. அந்த பேனரில் நம்ம டாக்டர் ஸ்டோன் அண்டு டாக்டர் ஸ்டோனோட சயின்ஸ் ஃபியூச்சர், சோலோ லெவலிங்கோட season two Arise from the Shadow and Zenshu மூணு அனிமியையும் ப்ரமோட் பண்ணுற மாதிரி watch Crunchyroll on Tamil, Telugu and Hindi டப்னு தெளிவாகவே போட்டிருந்தாங்க.
ஸோ இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, நம்ம கிரன்ச்சி ரோலுக்கு ப்ரீமியம் போட்டு பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அதனால் அதை பண்ணுங்க. அண்டு நாங்கள் அங்கே பண்ண ஒரு பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நாங்கள் டிக்கெட் போயிட்டு நேரில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். பட் ஆனால் அங்கே நேரில் வாங்க முடியாதான், ஆன்லைனில் தான் புக் பண்ணி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட அப்போவே ஆன்லைனில் போயிட்டு அங்கே புக் பண்ணி அதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட கியூஆர் கோடு காட்டினதுக்கு அப்புறமா அவங்க வந்து ஸ்கேன் பண்ணி நம்மளுக்கு டிக்கெட்டை கொடுத்தாங்க.
சரி ஓகே, அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது தான் கேட் எல்லாமே க்ளோஸில் இருந்துச்சு. என்னடா இது டிக்கெட் தான் கொடுத்துட்டாங்களே, அதாவது நாங்கள் போனது
ஏழரை மணிக்கு போயிருந்தோம். பட் ஆனால் டிக்கெட் கொடுக்க ஆரம்பித்தது வந்து பத்து மணிக்கு தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அது வரைக்குமே சும்மா தான் இருந்தோம். அண்டு பத்து மணிக்கு டிக்கெட் கொடுத்துட்டாங்க. சரி உள்ளே போகலான்னு சொல்லிட்டு போகும்போது தான் பதினோரு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்றத சொல்லிட்டாங்க. சரி ஓகே, பதினோரு மணிக்கு தான் கேட்லாம் ஓப்பன் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போதான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தால அங்கே ஏகப்பட்ட கூட்டம் இரநூறு முந்நூறு பேர் வந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த இரநூறு முந்நூறு பேருமே திடீர்னு ப்ளூ கலர் ட்ரெஸ் ஒன்று போட ஆரம்பிச்சுட்டானுங்க. என்னடா இது, கேர்ள்ஸு பாய்ஸு எல்லாருமே ப்ளூ கலர் ட்ரெஸ் போடுறானுங்க. கிட்டத்தட்ட அங்கே இருந்ததே ஒரு முந்நூறு பேர் முந்நூற்றம்பது பேர் இருந்திருப்போம். அதில் ஒரு பத்து இருபது பேர் மட்டும்தான் கலர் ட்ரெஸ்ஸில் நிற்கிறோம். பூரா மிச்சம் எல்லாருமே அந்த ப்ளூ ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தான் நிற்கிறானுங்க. என்னடா இது, ப்ளூ ட்ரெஸ் comiccon வந்தவங்களுக்கு ஃப்ரீயாக நினச்சிட்டு ஒருத்தவங்களை இப்போ கூப்பிட்டு கேட்டோம் அப்படின்னா, இல்லை இவங்க எல்லாருமே வாலண்டியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வாலண்டியரா இவ்வளோ பேர், அப்போ காமிகானுக்கு எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பட் ஆனால் எந்த விதமான கூட்டமுமே வரவே இல்லை. என்னடா இது, மணி கிட்டத்தட்ட பத்தரை ஆயிடுச்சு, அப்பயுமே எந்த கூட்டமும் வரல. அவ்வளோதான் போல், இன்னைக்கு சாட்டர்டே எல்லாம் சண்டே வரலான்ட்டு பிளானில் இருக்காங்க, நம்ம தான் தேவையில்லாமல் சாட்டர்டேவே போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. அண்டு எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், யாரும் வரமா வரலன்னா என்ன, நம்ம போயிட்டு உள்ளே என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடு தான் உள்ளே போனேன். ஆனால் molotovboy ப்ரோ கூட இருந்ததால் ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து நிறைய பேர் வருவாங்க ப்ரோ, இப்போ வரமாட்டாங்க, கொஞ்சம் லேட் ஆகும், காஸ்பிளே போடுறவங்களா இன்னும் யாருமே வரல, அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே ஒரு பதினொன்று பதினொன்றரை மணிக்கெலாம் கரெக்டாக நாங்கள் பதினொன்றரை மணிக்கெலாம் comiccon நடக்கிற கே ஓ கேட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நான் சென்னை ட்ரேட் சென்டர் உள்ளே போய்கிட்டு இருக்கோம். அப்போது வந்து பின்னாடி திரும்பி பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. Because அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் மினிட்ஸில் அந்த இடத்துக்கு அவ்வளோ கூட்டம் வந்துருச்சு, என்னால் நம்பவே முடியல. சரி ஓகே நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகும்போதே நம்மளை சூப்பராகவே வரவேற்றாங்க. என்ட்ரன்ஸு சும்மா வேற லெவலில் இருந்துச்சு. அதுவும் அவங்க வந்து எப்படி சொல்கிறது, ஹேண்ட்ஷேக் பண்ணி அதுக்கப்புறமா வா தலைவா வா தலை வா நண்பா அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராகவே நம்மளை வரவேற்றாங்க. ஐஃபை ஒவ்வொரு செகண்டும் சும்மா ஐஃபைலாம் கொடுத்து நம்மளை உண்மையிலே தாறுமாறாக இருந்துச்சு. என்ட்ரன்ஸ்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவங்களோட ஆக்டிவிட்டி வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவங்க எப்போவுமே ஒரு ஆக்டிவாக இருக்காங்க.
ஓகே, நம்ம comiccon வராங்க, இவங்கள நம்ம தான் ஆக்டிவாக வச்சுக்கணும், நம்ம தான் அவங்கள இது பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களோட கஷ்டத்தை ஓரம் வச்சுட்டு நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக அவங்க அவ்வளோ ஆக்டிவாக இருந்தாங்க. அது உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப், உண்மையிலே தரமாக இருந்துச்சு. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதெல்லாம் இருக்க நாங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு க்யூவாக தான் போய்கிட்டு இருந்தோம், லைனாக தான் போய்கிட்டு இருந்தோம். அண்டு போய்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு செக்கப் வச்சாங்க. ஒருத்த ஒருத்தவங்களையும் செக் பண்ணி தான் உள்ளே அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த மிஷின்லாம் கடந்து போனதுக்கு அப்புறமா நம்மளை செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புனாங்க. சரி ஓகே, உள்ளே போனதுக்கு அப்புறமா க்யூவில் தான், அப்பயுமே செக் பண்ணதுக்கு அப்புறமாவும் க்யூவில் தான் போய்கிட்டு இருந்தோம். க்யூவில் போய்கிட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு வந்து என்ன ஒரு பேக் ஒன்று கொடுத்தாங்க. இந்த பேக் வந்து comiccon வர்றவங்க எல்லாருக்குமே ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. உள்ளே போன உடனேயே செம்ம கூட்டம் இருந்துச்சு, பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. அந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அனிமி ஃபேன்ஸ் தமிழ்நாட்டில் இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துக்குள்ளெல்லாம் பூந்து கீந்து நாங்கள் போயிட்டு சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா லூஃபி பொம்மை, ஷின்சான் பொம்மைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பொம்மைகள் இருந்துச்சு. சின்ன சின்னதாக அழகாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே நாங்கள் சுற்றி பார்த்தோம். அந்த இடத்துல தான் நான் வந்து போக்கிமான் சம்மந்தமான ஈவி போக்கிமான் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஈவி போக்கிமான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கீழே ஈவின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஈவி போக்கிமான் அண்ட் அதோட ஆல் எவால்யூஷன்ஸுமே சேர்த்து ஒரு ஃபுல் செட்டாக பொம்மை வந்து வச்சுருந்தாங்க. அது பார்க்கறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டெத் நோட்டும் வச்சுருந்தாங்க. அந்த டெத் நோட்டில் நம்ம எந்த பேர் வேணாலும் எழுதிக்கலாம் போல். டெத் நோட் ஒன்று சூப்பராகவே இருந்துச்சு. அச்சசல் அப்படியே அனிமியில் வர்ற மாதிரியே வச்சுருந்தாங்க. அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். அங்கே வந்து இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது காமிக்ஸ் வந்து நிறைய இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நாங்கள் காமிக்ஸ் பக்கம் போனோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலே காமிக்ஸ் அண்டு மங்காலாம் நிறையவே இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் மங்காஸ்லாம் உண்மையிலே தரமாக இருந்துச்சு. ஒன்று ஒன்றும் அப்படியே நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் மங்கா புக்கெலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தேன். molotovboy ப்ரோ கிட்ட கேட்டேன், இதுதான் ப்ரோ மங்கா, மங்கானாலே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸஸ்லாம் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே மங்கா புக்கெலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு இடத்துக்கு போனோம். அங்கே நிறைய வாட்டர் கேன்ஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் என்ன வாட்டர் can அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பர்சர், ஜுஜுட்சு கைதனில் வர்ற சுகுனா, கோஜோ அண்ட் வின்லாண்ட் சாகாவோட அந்த நேமு, அந்த போஸ்டரு எல்லாமே சேர்த்து ஒரு வாட்டர் கேன்லாம் பங்க பங்கமாக இருந்துச்சு. அந்த வாட்டர் கேன்லாம் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வாங்கணுன்னா ரேட் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. இந்த comiccon அதுதான் நண்பா பெரிய மைனஸ் பாயிண்டாக இருந்துச்சு. எல்லாமே பார்க்கறதுக்கு கண்ணை பறிச்சுது. நம்மக்கிட்ட இதெல்லாம் இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் வாங்கலான்னு நினச்சா ரேட் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. இப்போ நான் சொன்னேன் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுவேன், அந்த வாட்டர் கேன்லாம் வந்து
கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் வாங்க வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே போய்கிட்டே இருந்தோம். அந்த இடத்துல தான் நருட்டோ பற்றின நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அந்த இடத்துல தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த நருட்டோ அனிமியில் வந்தால் ஹொக்காகே ஸ்டோன் ஃபேஸ்லாம் அங்கே இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்குறதுக்கே உண்மையிலே கூஸ்பம்ஸாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அதுக்கு மேலே இருந்த நருட்டோ அண்டு சாஸ்கேவோட அந்த பொம்மை மாதிரியான டாய் அதெல்லாம் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வாங்கலான்னு பார்த்தா தான் ரேட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு நண்பா. அந்த நருட்டோ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். அந்த ந ஹொக்காகே ஃபேஸ் ஸ்டோன் வந்து கிட்டத்தட்ட நாலாயிரரூவா ஐயாயிரரூவாய்க்கிட்ட சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே போய்கிட்டே இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துலலாம் கட்டானாலாம் ஒவ்வொரு ஸ்டோர் எல்லா ஸ்டோர்லேயுமே கட்டானா அதிகமாக சேல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கட்டானாலாம் உண்மையிலே ரேட்டு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவாய்க்கிட்ட சொன்னாங்க. பட் ஆனால் அது எல்லாமே ஸ்டீலாக இருந்தால் கூட பரவாயில்ல, எல்லாமே பிளாஸ்டிக் தான். அது எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் ஒரு மங்கா புக் ஸ்டோருக்குள்ளே போயிருந்தோம். அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஜேஜேகேவோட மங்கா இருந்துச்சு. நான் மங்கா ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். ஃபஸ்ட் டைம் தான் நான் மங்காவே பார்க்குறேன். மோல்டா பாய் ப்ரோ கிட்ட இப்படி தான் மங்கா இருக்குமான்னு கேட்டதுக்கு ஆமாம் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஃபீல் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அந்த மங்கா புக் வந்து நான் சும்மா புக்கு கதை மாதிரி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அதில் ட்ரா பண்ணி அதில் அவன் என்ன பேசுகிறான்றது அதெல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. ப்ளீச்சு, நருட்டோ, ஹைக்கூ, செயின்சா மேன்னு எல்லா அனிமிக்குமே அந்த இடத்துல மங்கா புக்ஸ் இருந்துச்சு. அந்த மங்கா புக்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்தோம். ஸோ இதை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து கேமிங் அரினான்னு சொல்லிட்டு ரொம்பவே பெரிய அரினா அது, அங்கே உள்ளே போயிருந்தோம். அங்கே உள்ளே போனதுமே நிறைய பேர் உட்காந்து கேம் விளாண்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் விளாட்லான்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தா அங்கே வந்து ஃபஸ்ட்டே வந்திருக்கணும் போல். அங்கே எல்லாமே ஃப்ரீ ட்ரையல் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனால் ஒருத்த ஒருத்தனும் எவ்வளோ நேரம் வேணாலும் விளாட்லாம் போல். நாங்கள் போய்ட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக நின்றுட்டு இருந்தோம். எவனுமே எழுந்திருக்கவே இல்லை. அது மட்டும் கொஞ்சம் டைம் கொடுத்து ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆர் டென் மினிட்ஸ்ன்னு வச்சுருந்தா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா இன்னும் ஒரு கேம் இருந்துச்சு. அந்த இடத்துல நான் இப்போ சொன்னேன்ல அதே மாதிரியே தான் வச்சுருந்தாங்க. ஒரு ஆள் பத்து நிமிஷம் விளாட்லாம். அது வந்து நானும் மால்டா பாய் ப்ரோவும் ட்ரை பண்ணியிருந்தோம். மண்டையில் ஏதோ ஒரு காகல் மாதிரி போட்டு விட்டுட்டாங்க. அதில் போட்டால் நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே அந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே வருது. அந்த சபே சப்ஸ் விளாட்ற மாதிரி கடலுக்குள்ளே ஒரு ஷார்க்காக நம்ம இருப்போம். எந்த கட்டை அந்த கல்லுலலாம் முட்டாமல் குறுக்கால சொறா மீன்லாம் வந்து நம்மளை அட்டாக் பண்ண வரும். ஸோ அதெல்லாம் இது பண்ணாமல் அது மேலெல்லாம் மோதாமல் நம்ம வந்து கடைசியில் எண்ட்லைனை ரீச் பண்ணோம். அந்த கேம் உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறமா இந்த மங்கா புக் சொல்லியிருந்தல்ல, molotovboy ப்ரோ வந்து ஒரு மங்கா புக் வாங்கணும், நான் பர்சர்க்கோட மங்கா வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பர்சர்க் மங்கா போயிட்டு பார்த்தோம் நாங்கள். கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு பார்ட்ஸ்க்கு மேலே இருந்துச்சு. ஒவ்வொரு புக்கும் பைபிள் மாதிரி அவ்வளோ அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. சரி ரேட்டு எவ்வளோன்னு கேட்கலான்ட்டு போயிட்டு ஒரு புக்கோட, அதாவது ஃபஸ்ட் வால்யூமோட புக்கே எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். கிட்டத்தட்ட நாலாயிரரூவா சொன்னாங்க ஒரு வால்யூமு. அங்கே கிட்டத்தட்ட இருபது வால்யூம்ஸ் இருந்துச்சு. இதெல்லாம் வாங்கணுன்னா சொத்தே எழுதி தான் விற்கணும் போல். அதனாலயே நான் ஆன்லைன்லேயே படிச்சுக்கலாம் இதை வாங்குறத அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த கேம் எல்லாத்தையுமே விளாண்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பர்சர்க் மங்கா எல்லாத்தையுமே பார்த்துட்டு அது வாங்க வேணாம்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு நாங்கள் வேறு ஒரு ஸ்டோருக்கு ஒன்று போயிருந்தோம். அந்த இடத்துல வந்து போஸ்டர்ஸ்லாம் நிறைய சேல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல தான் நாங்கள் த்ரீ டி போஸ்டர்ஸ்லாம் பார்த்தோம். உண்மையிலே அதெல்லாம் சூப்பராக இருந்தது. ஒன் பீஸோட three D posters and Naruto, Chainsaw Man அந்த மாதிரியான நிறைய த்ரீ டி போஸ்டர்ஸ் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பேக் சைடில் ஒரே கூட்டமாக இருந்துச்சு. என்னடா இது திடீர்னு இந்த இடத்துல இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அங்கே புஷ்அப்ஸ் எடுக்கிற போட்டி ஒன்று வச்சுருந்தாங்க, யார் அதிக புஷ்அப்ஸ் எடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே ஸ்பைடர் மேன் மாதிரி ஒரு காஸ்பிளே பண்ண ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு புஷ்அப்ஸ் எடுத்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்தார். அதெல்லாம் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து முடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ஒரு ரெட்டு ஹல்க்கு, பெரிய ரெட் ஹல்க்கு ஒருத்தவர் வர ஆரம்பித்தார். நாங்கள் உடனே பார்த்து செம்ம ஷாக்கு, அங்கே ரெட் ஹல்க்கு வராரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா திடீர்னு அந்த ரெட் ஹல்க்கு வந்து கீழே விழுந்துட்டாரு. அது செம்ம சிரிப்பாக இருந்துச்சு. அண்ட் அந்த ரெட் ஹல்க்கு போட்டவர் வந்து உண்மையிலே வேற லெவல். அவ்வளோ பெரிய உருவத்தை இவ்வளோ சின்ன உருவமாக நடந்து இட்டுட்டு வர்றது ரொம்பவே கஷ்டம்தான். பட் ஆனால் அது சூப்பராகவே இருந்துச்சு. Hats off. இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் பக்கத்தில் ஒரு ஸ்டோரில் இந்த மேட்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது எந்த மேட் அப்படின்னா வீட்டுக்கு வெளியே கால் துடைக்க போடுவோம்ல அந்த மேட்டு. அந்த மேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இட்டாச்சி இருந்தார். அண்டு ஸ்பைஎக்ஸ் ஃபேமிலியில் வர்ற ஆன்யா இருந்தான். ஆன்யா இருந்தது கூட அந்த அளவுக்கு பெருசாக தெரியல. பட் ஆனால் இட்டாச்சி அந்த கால் வைக்கிற மேட்டில் இருந்தது அப்படின்றது தான் ரொம்பவே வருத்தமாக இருந்தது. என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசே சரியில்லை. அப்படியே அந்த கடையை விட்டுட்டு நாங்கள் வேறு கடைக்கு போனோம். அந்த இடத்துல ஈவி, ஜிராச்சி, ஜிக்லிபாஃப் அப்படின்ற போக்கிமான் கீ செயின்ஸ்லாம் நிறைய விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஒன்று ஒன்றுமே சின்ன சின்னதாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் எவ்வளோன்னு கேட்டால் ஆயிரம் ரூபான்ட்டான். எனக்கு மனசே கேட்கல, என்னடா இது ஒரு கீ செயினாடா ஆயிரம் ரூபா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எங்களுக்கு இந்த கீ செயினே வேணாண்டான்னு சொல்லிட்டு அப்பயே அந்த கடையை விட்டு கிளம்பி நாங்கள் வேற ஒரு கடைக்கு போனோம். அந்த இடத்துல பார்த்தா போக்கிமான் தான் இருந்துச்சு. போக்கிமானோட ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் இருந்துச்சு. நம்ம ஆஷ் அண்ட் பிக்காச்சு ஒன்றா இருக்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது லைட்டாக ஃபீலிங்ஸும் ஆச்சு நண்பா, because ash இப்போ இல்லை அப்படின்றது தான். ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் மறுபடியும் ஒரு மங்கா ஸ்டோருக்குள்ளே போனோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா one piece and kaiju number eight chainsaw மேனுக்கான மங்காலாம் நிறையவே இருந்துச்சு. அண்டு ப்ளீச் மங்காவும் இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து வேற ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது தான் அங்கே ஃபுல் மெட்டல் ஆல்கெமிஸ்ட் இப்போ அந்த அனிமே வந்து சோனியா இல்லை தமிழ் டப்பில் வரப்போகுதா அப்படின்றது கூட ஒரு அப்டேட்டாக வந்துச்சு. ஸோ அந்த அனிமியோட ஒரு டாயை பார்த்தோம். அந்த அனிமியோட டாய் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் வாங்குறதுக்கு தான் நோ மணி நண்பா, because காசு கையில் இல்லை, கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம் அப்படின்றதால எதுவுமே நாங்கள் வாங்கலை. அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அப்படியே பக்கத்தில் போக்கிமானோட கார்ட்ஸ் இருந்துச்சு. இதெல்லாம் ரொம்ப ரேராச்சேடா அப்படின்னு சொல்லிட்டு போக்கிமான் கார்ட்ஸை போய் பார்த்தா அவனுங்க பாட்டுக்கு அடுக்கி வச்சிருக்கானுங்க போக்கிமான் கார்ட்ஸாக. எந்த போ ஏதாச்சும் போக்கிமான் கார்ட்ஸ் வாங்கலான்னு தான் பார்த்தா, ஆனால் ஒரு கார்டு ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. இந்த கார்டை வச்சு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அது வாங்கலை. பட் போக்கி ஃபேனாக வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் ரொம்பவே பட்ஜெட் ப்ராப்ளம் அப்படின்றதால ஒன்றும் நான் வாங்கலை. அண்ட் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செயின்சா மேனோட காஸ்பிளே, செயின்சா மேனோட ப்ரொட்டகனிஸ்ட் இருக்கான்ல, அவனோட காஸ்பிளே ஒருத்தன் போட்டிருந்தான். உண்மையிலே தரமாக இருந்துச்சு. அவனெல்லாம் அப்படியே பார்த்துட்டு அவனை கூட ஒரு ஃபோட்டோவும் எடுத்துட்டு நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கிரன்ச்சி ரோலோட இன்சைடு கிரன்ச்சி ரோல் அரினாக்கு போயிட்டோம். இந்த கிரன்ச்சி ரோல் அரினாக்குள்ளே போனதும் அந்த இடத்துல லூஃபியோட ஒன் பீஸ்க்குன்னு தனியாக வச்சுருந்தாங்க. இந்த லூஃபி வந்து கப்பலில் போகிற மாதிரியும், லூஃபி வந்து இதை பார்க்குற மாதிரி, இப்போ லூஃபியோட இடத்துல நம்ம நின்று அந்த கப்ப கப்பலில் போகிற மாதிரியும், லூஃபி வந்து இந்த புதையலில் எடுத்து இப்படி பார்ப்பான்ல, பார்த்தா எப்படி இருக்கும், ஸோ அதை மாதிரியே வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எல்லாத்தையுமே ஒரு போ போஸ்ட் கொடுத்து ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து கிளம்புனோம். அந்த கிரன்ச்சி ரோல் அரினாக்குள்ளேயே நிறைய இப்போ வந்த ஜென்ஸு, மேஜிக் மேக்கர், அதுக்கப்புறமா சோலோ லெவலிங், இந்த மாதிரியான கிரன்ச்சி ரோலில் வந்த அனிமிஸ் எல்லாத்தையுமே போஸ்டராக ஒட்டியிருந்தாங்க. அதெல்லாம் சூப்பராகவே இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தால் ஒரு ஸ்டோர் கிட்ட ஒன் பீஸ், டெத்னோ, ஜேஜேகே, நருட்டோன்னு சொல்லிட்டு நாலு போஸ்டருமே ஒரே இடத்துல வச்சுருந்தாங்க. அதை பார்க்கும்போது உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டே நாங்கள் ஸ்ட்ரைட்டாக நடந்து வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் நம்ம எம்ஹெச்ஏல வர்ற தேக்கு அண்டு உராரா கா காஸ்டியூம் போட்டுட்டு ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம போயிட்டு ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு போனால் அவங்கக்கிட்ட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நூற்றம்பது ரூபா பே பண்ணுமா. என்னடா டேய், ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்காடா நூற்றம்பது ரூபா, அந்த ஃபோட்டோவே வேணாண்டான்னு சொல்லிட்டு நாங்கள் வேறு இடத்துக்கு போயிட்டோம். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு எங்களால் நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மெயின் ஸ்டேஜில் போய் உக்காந்துட்டோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி வச்சாங்க. அது என்ன போட்டி அப்படின்னா, இங்கே நாங்கள் உக்காந்துருந்தோம் அப்படின்னு சொன்னோம்ல, அங்கேருந்து சில பேரை கூட்டு தனித்தனி டீமாக பிரித்தாங்க. Team A and team B அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டீம் ரெண்டு டீமுக்குமே ஒரு நூறு நூறு க்யூப்ஸ், அதாவது நூறு நூறுன்னு இல்லை, ஒரு குத்து மதிப்பாக கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம் க்யூப்ஸும் அந்த பக்கம் கொஞ்சம் க்யூப்ஸும் அவங்க கிட்ட கொடுத்துட்டு ஒவ்வொரு ஆளாக இந்த க்யூப்ஸில் ஒரு ஒரு க்யூபாக எடுத்துகிட்டு வந்து சென்டரில் வச்சுட்டு வச்சுட்டு போனோம். இதே மாதிரி ஒரு டீமுக்கு பத்து பத்து பேர்கிட்ட இருந்தாங்க. பத்து பத்து பேருன்னு குறிப்பிட்டு இல்லை, ஒரு ஏழு எட்டு பேர்கிட்ட ஒவ்வொரு டீமுக்கும் இருந்தாங்க. ஸோ அந்த டீம்ல இருந்து ஒவ்வொரு ஆளாக ஒருத்தர் ஒருத்தராக வந்து வச்சுட்டு வச்சுட்டு போனோம். இந்த மாதிரி வச்சுட்டு வச்சுட்டு போகிறதுல எந்த டீம் வந்து அதிகமான க்யூப்ஸை வச்சுட்டு போகிறாங்களோ அந்த டீம் தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பி டீம் ஜெயிச்சுது. அண்டு பி டீம் ஜெயிச்சதால் ஏ டீமுக்கு ஏதாச்சும் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏ டீம் வந்து கேட் வாக் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட் எடுத்த உடனே ஒரு க்யூட்டான ஒரு ஸ்மால் கேர்ள், ஒரு பாப்பா வந்து கேட் வாக் பண்ணுச்சு. அது உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அந்த பாப்பாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்மே கொடுத்தாங்க. அந்த ப்ரைஸ் உள்ள என்ன இருக்குன்னுலாம் நம்மளுக்கு தெரியாது நண்பா. அதெல்லாம் பார்க்குறதுக்கு உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அந்த சின்ன பாப்பா ஜெயிச்சதுலேயும் ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இது முடிஞ்ச உடனேயே அங்கே வந்து கிரன்ச்சி ரோல் வந்து ஒரு ஈவெண்ட் நடத்தியிருந்தாங்க. அது என்ன ஈவெண்ட் அப்படின்னா, கிரன்ச்சி ரோலில் இருக்குல்ல அனிமிஸ், அதாவது ஜுஜுட்சு கைசன், அதுக்கப்புறமா இன்னுமே நிறைய அனிமிஸ் இருக்குது. இப்போ வந்து Solo Leveling, One Piece, One Piece வந்து ஜாப்பனீஸ் டப்பில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அனிமி பற்றியும் கிரன்ச்சி ரோலில் இப்போ வந்து நியூ அனிமிஸ்லாம் பற்றியும் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. அதில் வின் பண்ணவங்களுக்கு வந்து நிறைய ப்ரைஸஸும் கொடுத்தாங்க. பட் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் அதில் வின் பண்ணலை. பட் அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் எங்களுக்கு ஆன்சர் தெரியும். பட் ஆனால் அங்கே ஒரு அறுபது பேர்கிட்ட இருந்தாங்களா, இந்த அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அந்த அறுபது பேரில் நாற்பது பேர் கையை தூக்குறான். அந்த நாற்பது பேர்லேருந்து ஒரு ஆள் தான் அவங்க செலக்ட் பண்ணி பதில் சொல்ல சொல்கிறாங்க. அந்த ஒரு ஆளுமே அதுக்கு தப்பாக சொல்லிட்டான் அப்படின்னா அந்த கொஸ்டினை பாஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது நாங்கள் எங்களால் அந்த ப்ரைஸை வின் பண்ண முடியலை. அங்கே இருக்கிற நிறைய பேரால் அந்த ப்ரைஸ் வின் பண்ண முடியல. அது ஒரு அன்ஃபார்ச்சுனேட்லி பேட் லக் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த கிரன்ச்சி ரோல் செக்மெண்ட் முடிச்சதுக்கு அப்புறமா அதே இடத்துலயே இன்டர்நேஷ்னல் கெஸ்ட்ஸ் வந்து ரெண்டு பேரும் வராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க பேர் வந்து எட்ராடோ அண்ட் மார்க்கோ. இவங்க யார் அப்படின்றது சரியாக எங்களுக்கு தெரியலை, எனக்கு தெரியலை.
ஏதோ ஃபுட்பால் டீம் கோச் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது என்ன ஏதுன்ற டீட்டெயில்ஸ்லாம் தெரியல. அவங்க வந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். எங்கே கிளம்புனோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு vlog எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். அதாவது எப்படின்னா ஒருத்த ஒருத்தனா பிடிச்சி அவங்ககிட்ட கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தோம். இந்த இடத்துல தான் molotovboy ப்ரோவே நேராக போயிட்டு அவங்கக்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்குற மாதிரி, நான் அதை வீடியோ எடுக்கிற மாதிரியும் molotovboy ப்ரோவோட ஃபேஸ் ரிவீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணி மோல்டா பாயோட ஃபேஸ் ரிவீல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணேன். அண்டு ரொம்பவே ஆசைப்பட்டேன் molotovboy ப்ரோ இப்போ ஃபேஸ் ரிவீல் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் ரிவீல் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டாரு. அது ரொம்பவே இதாக இருந்துச்சு, ஃபீல் ஆகிடுச்சு. அண்டு எப்படின்னா ப்ரோ மோ ஃபேஸ் ரிவீலுக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நீங்களே ஃபேஸ் ரிவீல் பண்ணலன்னா எப்படி அப்படின்னு சொன்னால், பண்ணுவோம் ப்ரோ, கொஞ்சம் டைம் ஆகட்டும், இப்போ வேணாம், ஆனால் கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். அதனால molotovboy ப்ரோவோட ஃபேஸ் ரிவீல் கூடிய சீக்கிரமே நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் போயிட்டு ஒருத்த ஒருத்தனா கூப்பிட்டு வந்து அவங்ககிட்ட கேள்வி கேட்டு அதை வீடியோவாக எடுத்து வீடியோ ப எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ வந்து molotovboy ப்ரோ வந்து அவங்க சேனலில் molotovboy சேனலில் வந்து போட்டிருக்காங்க. பார்க்கணுன்னு நினச்சா கண்டிப்பாக போயிட்டு அதில் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறமா வந்து நாங்கள் ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு கிளம்பலாம். இந்த vlog வந்து ஒரு வழியாக எடுத்து முடிச்சிட்டோம். ஒரு முப்பது நாற்பது அனிமி ஃபேன்ஸை பிடிச்சி நாங்கள் இது எடுத்திருப்போம். ஸோ இதை முடிச்சுட்டு நாங்கள் ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். அப்படி கிளம்பி போயிட்டு நாங்கள் ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் உக்காந்துருந்தோம். அப்போ தான் இந்த போஸ்டர் ஒன்று பார்த்தோம். அந்த போஸ்டரில் வந்து இந்த காஸ்பிளே வின்னரை வந்து நாங்கள் நைட்டு ஏழரை மணிக்கு அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆறரை மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எங்கேருந்து அதை பார்க்காம போகிறது? ஸோ அதனால் நம்ம அதையும் பார்த்துட்டே போயிடுவோம், அதை ஏன் மிஸ் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு காஸ்பிளே நடக்கிற ஈவெண்ட்டாக பார்க்க ஆரம்பித்தோம். உண்மையிலே தாறு மாறு தக்காளி சோறு நண்பா. அதில் போட்ட ஒவ்வொரு வேஷமுமே சும்மா அப்படி தான் இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராகவும் இருந்துச்சு. எல்லாருமே அவங்க திறமையை சூப்பராக வெளிப்படுத்தியிருந்தாங்க. அண்டு தமிழ் மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டேட்ஸ்லேருந்து சென்னை காமிகானுக்கு வந்திருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தான் அங்கே ஒவ்வொரு வேஷமுமே சூப்பராக இருந்துச்சு. இதில் ஜோரோவோட காஸ்பிளே வந்து நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அதில் ஒருத்தவர் போட்டிருந்தது தான் ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. அதுவும் அவர் கொடுத்த அந்த போஸ்ட்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. இவருக்கு தான்டா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு நினச்சோம். இந்த ஒரு வழியாக இந்த காஸ்பிளே ஈவெண்ட்டும் முடிஞ்சது. ஸோ முடிஞ்சிருச்சு, அவள் தான் இப்போ வந்து வின்னர் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அந்த ஜோரோக்கு தான்டா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜோரோவுக்கு ஒரு லாஸ்ட் ப்ரைஸ் கூட கொடுக்கல. அது ரொம்ப ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு நண்பா. எங்களுக்கெல்லாம் செம்ம காண்டு, என்னடா இது, அவனுக்கு தான்டா ஃபர்ஸ்ட் ப்ரைஸே கொடுக்கணும், நீங்கள் அவனுக்கு ஒரு ப்ரைஸ் கூட கொடுக்கவே இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. Because அங்கேருந்த ஆடியன்ஸுக்கே தெரியும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆங்கர் பண்ணுறவங்க கேட்கும்போது பூரா பையனுமே ஜோரோ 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 அப்படின்னு சொல்லிட்டு ஜோரோன் பேரை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அவருக்கு வந்து ஒரு ப்ரைஸ் கூட கொடுக்கல அப்படின்றது ரொம்பவே வருத்தத்திற்குரிய விஷயம். அந்த ஜோரோவுக்கு எந்த விதமான ப்ரைஸுமே கொடுக்கல அப்படின்றது ரொம்பவே வருத்தம் ஆயிடுச்சு. அவ்வளோதான் முடிச்சு விட்டீங்க போங்கடா அப்படின்ற மாதிரி நாங்கள் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு போயிட்டோம். அண்டு இன்னும் ஒன்று சொல்லணும் அப்படின்னா இந்த comiccon வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து தான் நான் சொல்லுவேன். Because அது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அண்டு ஃபஸ்ட் டைம் காமிக்கானை பார்க்குற அந்த ஃபீலிங்ஸே தனி நண்பா, உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ ரொம்பவே லாங்காக வந்துருச்சு. ஸோ இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமாக தெரியலை. பட் என்னென்ன நடந்துச்சு, நாங்கள் என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றத ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Because Naruto பற்றின அப்டேட் வீடியோ அப்கமிங்கில் வரப்போகுது நண்பா. ஸோ அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா தான் அந்த அப்டேட் உங்களை வந்து சேரும். நருட்டோ ஷிப்புடன் எப்போ வரப்போகுது அப்படின்ற update is cooking. So okay, bye.